ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.
லேடீஸ் Compartment-ல ஏறினேன். இங்கே 2 பசங்க பார்த்தீங்கன்னா இறங்க சொன்னதுக்கும் இறங்க மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் இங்கே ஒர்க் பண்ணுறவங்க, ரயில்வேல ஒர்க் பண்ணுறவங்களும் வந்து இறங்க சொன்னதுக்கும், இல்லை சார் நாங்கள் நாகூரில் தான் இறங்குறோம், இறங்கிப்போம் இறங்கிப்போம்னு சொல்லிட்டு ரொம்ப விடாப்பிடியே இறங்காமலே இருந்தாங்க. அப்புறம் என்னடான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்தா அவங்களுடைய 2 Bag Full-ஆ, 2 ட்ராவல் பேக் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா
ஏய் இவனா?
இவ்வளோ வெயிட்டா இருக்கு. ஐயோ, மூச்சு பிடிச்சி போகுது.
அவங்களுடைய 2 Bag Full-ஆ, 2 ட்ராவல் பேக் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சரக்கு. எப்படி ஒரு 10,000 ஒருத்தர் இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது இடையில இப்போ காரில் பஸ்ஸில் அதுலன்னு போனால் இடையில வாஞ்சூர் செக் போஸ்ட்டில் செக் பண்ணி எடுத்துருவாங்கிறதுக்காக அது மாதிரி ட்ரெயினில் கொண்டு போகிறாங்க. அவங்களும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ட்ரிங்க் பண்ணியிருக்காங்க.
காரைக்கால்ல இருந்து ரயில் மூலமா புதுச்சேரி மது பாட்டில்களை கடத்த முயற்சி செஞ்சதா சொல்லப்பட்டு 2 நபர்களை போலீசார் கைது செஞ்சு அவங்க கிட்ட இருந்த மது பாட்டில்களை பறிமுதல் செஞ்சு விசாரணையை மேற்கொண்டுட்டு வராங்க. பட்டிமன்ற பேச்சாளர் ஒருத்தங்க வெளியிட்ட வீடியோவை தொடர்ந்து போலீசார் அதிரடி சோதனையில ஈடுபட்டப்பதான் 2 நபர்கள் சிக்குனதா சொல்லப்படுது. வாங்க இதை பத்தி விரிவா இந்த வீடியோல பார்க்கலாம்.
காரைக்காலிலேருந்து ஒரு ப்ரோக்ராமுக்காக, திருப்பூர் ப்ரோக்ராமுக்காக எர்ணாகுளம் ட்ரெயின் சாயங்காலம் 4:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா காரைக்கால்லேருந்து எடுப்பாங்க. காரைக்கால்லேருந்து ஏறும்போது ரொம்ப கம்மியான பேர் தான் எடுப்பாங்க. நான் பார்த்தீங்கன்னா லேடீஸ் Compartment-ல ஏறினேன். இங்கே 2 பசங்க பார்த்தீங்கன்னா உட்காந்து ட்ரிங்க் பண்ணிவிட்டு, அந்த பாருங்க ஃபுல்லாக எல்லாம் ட்ரிங்க் பண்ணிவிட்டு இறங்க சொன்னதுக்கும் இறங்க மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் இங்கே ஒர்க் பண்ணுறவங்க, ரயில்வேல ஒர்க் பண்ணுறவங்களும் வந்து இறங்க சொன்னதுக்கும், இல்லை சார் நாங்கள் நாகூரில் தான் இறங்குறோம், இறங்கிப்போம் இறங்கிப்போம்னு சொல்லிட்டு ரொம்ப விடாப்பிடியே இறங்காமலே இருந்தாங்க. அப்புறம் என்னடான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்தா அவங்களுடைய 2 Bag Full-ஆ, 2 ட்ராவல் பேக் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சரக்கு. எப்படி ஒரு 10,000 ஒருத்தர் இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது இடையில இப்போ காரில் பஸ்ஸில் அதுலன்னு போனால் இடையில வாஞ்சூர் செக் போஸ்ட்டில் செக் பண்ணி எடுத்துருவாங்கிறதுக்காக அது மாதிரி ட்ரெயினில் கொண்டு போகிறாங்க. அவங்களும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ட்ரிங்க் பண்ணியிருக்காங்க. இப்போ காரைக்காலில் ரொம்ப கம்மியான பேர் தான் ஏறுவாங்க. அப்போ இது மாதிரி லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்லேயும் இந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு அவங்கள்ட்டையும் பிரச்சனை பண்ணாக்கா லேடிஸ் வந்து போகிறதுக்கு கொள்றதுக்கு ரொம்ப வந்து சிரமமாக இருக்கும். மற்ற பேசஞ்சர்ஸ்க்கும் இந்த மாதிரி ட்ரிங்க் பண்ணிட்டு இப்படிலாம் எடுத்துகிட்டு போனாக்கா அதுவும் அவங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும்.
காரைக்கால் பகுதியை சேர்ந்த பட்டிமன்ற பேச்சாளரான யோகதர்ஷினி அப்படின்றவங்க சமீபத்துல ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோல ரயில்ல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க பேசியிருந்தாங்க. இவங்க காரைக்கால்ல இருந்து திருப்பூர் நோக்கி ஒரு நிகழ்ச்சிக்காக போறதுக்காக கிளம்புனதாகவும் எர்ணாகுளம் ரயில்ல ஏறி பயணம் செஞ்சதாகவும், அப்போ அந்த ரயில்ல பயணம் செஞ்ச 2 நபர்கள் மதுபோதையில இருந்ததாகவும் அவங்க இந்த வீடியோல சொல்லியிருந்தாங்க. அப்போ ரயில்வே ஊழியர்கள் அங்க வந்து அந்த இளைஞர்களுடைய பேகை சோதனை செஞ்சு பார்க்கும்போதுதான் அதுல எக்கச்சக்கமான மது பாட்டில்கள் இருந்ததா அவங்க அந்த வீடியோல சொல்லியிருந்தாங்க.
இப்போ இந்த வீடியோ வைரலானதை தொடர்ந்து தான் நாகப்பட்டினம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஹர்ஷிங் அவர்கள் உத்தரவின் பேர்ல தனிப்படை போலீசார் இந்த ரயில்ல மறுபடியும் சோதனையில ஈடுபட்டிருந்திருக்காங்களாம். இப்படி ரயில்ல திடீர் சோதனையில ஈடுபட்டப்பதா 2 நபர்கள் கையும் களவுமா சிக்கினதா சொல்லப்படுது. அந்த 2 நபர்கள் நாகை செல்லூர் சுனாமி குடியிருப்பு பகுதியை சேர்ந்த பாரதி ராஜா மற்றும் தங்கப்பாண்டி அப்படின்றது தெரிய வந்திருக்கா. அவங்க கிட்ட பையில 150 புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்த மது பாட்டில்களும் 50 லிட்டர் சாராயமும் இருந்ததா சொல்லப்படுது. அதை போலீசார் பறிமுதல் செஞ்சு வெளிப்பாளையம் ரயில் நிலையத்துல இறக்கி வெளிப்பாளையம் காவல் நிலையத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு விசாரணையை மேற்கொண்டுட்டு வராங்க. இதனால ரயில்ல கொஞ்ச நேரத்துக்கு பரபரப்பு சூழல் ஏற்பட்டிருந்திருக்கு. இது பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.